aanmeegam parikaram channel நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நிறைய பேர் வந்து ஜென்ரலி ஒரு கமெண்ட்டில் வந்து சொல்லுவீங்க, மேடம் நீங்கள் கதை சொல்கிற விதமே ரொம்ப அழகாக இருக்குது, கேட்கணும் போல் இருக்குது அப்படின்ட்டுன்னு. ஸோ அந்த மாதிரியான நேயர்களுக்கு இன்றைக்கி ஒரு அருமையான கதை சொல்கிறேன். இந்த பதிவு சித்ரா பௌர்ணமியை குறித்து தான். ஸோ இந்த சித்ரா பௌர்ணமி வந்து யாருக்கு ரொம்ப விசேஷம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சித்திரகுப்தனுக்கு தான். சித்திரகுப்தனும் யமனும் வந்து சகோதரர்கள் ரெண்டு பேருமே. ஸோ ஒருத்தர் வந்து நம்ம தலையெழுத்தை நிர்ணயம் பண்ணுறாங்க, நம்ம வந்து இன்னொருத்தங்க வந்து நம்மளுடைய கர்மாவை வந்து நிர்ணயம் பண்ணுறாங்க. இப்போது நம்ம செத்து போன உடனே நம்ம ஆத்மா நம்ம உடம்பை விட்டு பிரியறது இல்லையா? ஸோ இது ஃபஸ்ட்டு இந்த கணக்கை யார் வந்து யமன்கிட்ட சொல்லுவா அப்படின்னு பார்த்தீங்கன்னா சித்திரகுப்தன் தான். இவனுடைய கர்ம கணக்கு இது, இவன் இவ்வளோ நல்லது பண்ணியிருக்கான், இவன் இவ்வளோ கெட்டது பண்ணியிருக்கான் அப்படிங்கிறதுக்கு அதற்கு தகுந்த அவர் போல் யம தர்மராஜன் முடிவெடுக்கிறாரு. நமக்கு வந்து அடுத்த பிறவியில் எப்படி பிறக்கணும், சீரழிகிறோமா இல்லை ஏதோ எவ்வளோ தப்பு பண்ணாலும் சில பேர் நல்லா இருக்காங்க, நம்மளே கண் கூட பார்க்குறோம்பா இன்னும் ஒன்றுமே நடக்க மாட்டேங்குதே அப்படின்னு சொல்லிட்டு நாமளும் நினைக்கிறோம். அப்படி நிறைய பேரை பார்த்து நானே நினச்சிருக்கேன்ப்பா, இவ்வளோ அயோக்கியத்தனம் பண்ணிட்டு எப்படி நல்லா இருக்காங்க பாரு அப்படின்னு நானே நினச்சிருக்கேன். ஸோ இந்த மாதிரி இது வந்து கர்ம கணக்கு அப்படின்னு பேர். இந்த சித்திரகுப்தன் வந்து யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பிரம்மா வந்து கிட்டத்தட்ட 11,000 ஆண்டு காலம் தபஸ் பண்ணியிருக்கார். அப்போது பிரம்மாவினுடைய குப்த அப்படின்னா மறைவுன்னு அர்த்தம். ஸோ அப்போ பிரம்மா வந்து அவர் மனசில் நம்ம வந்து ஒருத்தரை உருவாக்கணும், அவரினுடைய உருவம் இப்படி இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு மனசுலேயே அந்த சித்திரத்தை வரைஞ்சார். சித்திரம்னா என்ன? வரையிறது. ஸோ மறைமுகமாக மனதில் வரைந்ததனால் அவர் வந்து வரார், உருவாக்கிறார் அவர். அவருக்கு பேர் சித்திரகுப்தன் அப்படின்னு பேர். ஸோ இந்த சித்திரகுப்தன் என்னைக்கு வரார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சந்திரன் வந்து சித்ரா நட்சத்திரத்தில் இந்த சித்திரை மாதம் சூரியன் வந்து மேஷத்தில் உச்சபலத்தோடு இருக்கார். இங்கே துலாம் ராசியில் சந்திரன் வந்து சித்ரா நட்சத்திரத்தில் இருக்கார். ஸோ இந்த சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு இந்த சித்திரகுப்தன், அதாவது மறைமுகமாக பிரம்மா மனதில் சித்திரம் வரைந்து வந்ததனால் இவருக்கு சித்திரகுப்தன் அப்படிங்கிற பேர். ஸோ இந்த சித்திரகுப்தனுக்கு வந்துட்டார், இவர் வந்து உருவாக்கிட்டார். யமதர்மராஜன் வந்து சிவபெருமானினுடைய பயங்கரமான அதீத பக்தி உள்ளவர். அப்போ யமதர்மராஜன் போய் சொல்கிறார், உலகத்தில் வந்து இப்படி ஜனத்தொகை பெருகின்றே போகிறதே சுவாமி, இதில் நல்லவன் யார் கெட்டவன் யாருன்னே தெரில, ஏன்னா யாருமே தப்பு பண்ணலை. ஸோ ஆதியில் அப்படி தான் இருந்தது. அதுக்கப்புறம் சிவபெருமான் பார்க்குறார், ஐயோ யமதர்மன் ராஜன் போய் சொல்கிறார். அவருக்கு ஃபஸ்ட்டு தர்மராஜன்னு மட்டும்தான் பேர். அவருக்கு யமன் அப்படிங்கிற அந்த பட்டம் வந்து எப்போ வந்ததுன்னா, நீ கர்மாவுக்கு ஏற்ற மாதிரி தண்டனையை கொடு, ஆயுள் காலம் அப்படிங்கிறத ஒன்று நிர்ணயம் பண்ணுறாலே அப்போ தான் அவருக்கு அந்த பேர் வந்து வருது. அவருக்கு பேர் தர்மராஜன் அப்படின்னு தான் பேர். ஏன்னா தர்மமாக நடந்துப்பார் அவர், அவரை விட உலகத்தில் தர்மமாக நடந்துக்கிறதுக்கு ஆளே கிடையாது. ஸோ அவர் போய் ஈசன்ட்ட வந்து கேட்குறார். அப்புறம்தான் சுவாமி என்ன பண்ணுறார், சரி உனக்கு ஒருத்தரை கூட படைக்கிறேன் அப்படின்னு சொல்லி பிரம்மா வந்து சிருஷ்டி பண்ணுறார். பிரம்மா சிருஷ்டி பண்ணுறது தன்னுடைய மனசில் இப்படித்தான் இருக்க வேண்டும்னு சொல்லி அப்படியே ஒரு தங்க விக்கிரகமாக சித்திரகுப்தனை வந்து படைக்கிறார். அதுவும் சித்ரா பௌர்ணமி அன்று. ஸோ இந்த சித்ரா பௌர்ணமி அன்று உதித்தவர் பிறந்தவர் தான் நம்மளுடைய சித்திரகுப்தர். இவருக்கு இந்த சித்ரா பௌர்ணமி மிகவும் விசேஷம். ஸோ அன்றைய நாளில் நம்ம இந்த சித்திரகுப்தனை பூஜை பண்ணலாம். இந்த சித்திரகுப்தனை அன்னைக்கு ஒரு நாள் மாத்திரம் சித்திரகுப்தனுக்கு என்ன அப்படின்னா, நம்ம செஞ்ச பாவம் எல்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அதெல்லாம் அது கணக்கு ஏறிண்டே போகும் இந்த பாவம். ஆனால் இந்த சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு பண்ணுற பூஜை இருக்கு இல்லையா சித்திரகுப்தனுக்கு, அதில் நம்மளுடைய பாவத்தை அவர் மாற்றி ஒரு கர்மத்தை மாற்றக்கூடிய அந்த ஒரே நாள் சித்திரகுப்தனுக்கு அந்த பவர் வந்து உண்டு. இதற்கு ஒரு சின்ன புராண கதை. மதுரையில் வந்து சௌராஷ்டிரா இனம்னு ஒருத்தங்க இருக்காங்க. அந்த சௌராஷ்டிராங்கிறது ஒரு இனம். இவங்களுக்கெல்லாம் அரசனாக சௌதாஸ் அப்படின்னு ஒருத்தர் இருந்தார். அந்த ராஜா யாரை ஆண்டார், எந்த பகுதியை ஆண்டார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த காஞ்சிபுரம். இந்த காஞ்சிபுரத்துலேருந்து இந்த மதுரை வரைக்கும் அந்த சௌதாஸ் தான் வந்து ராஜாவாக இருக்கான். மகா கிராதகன், எல்லாரையும் வந்து துன்புறுத்துறது, அவன்கிட்ட அன்பு பணிவு எதையுமே கிடையாது. ஸோ ஒரு நாள் அவன் காட்டுக்கு வேட்டைக்கு போகிறான். அவன் காட்டுக்கு வேட்டைக்கு போகிற இடத்துல ராஜாதி ராஜ அப்படின்னு அந்த ஒலி வந்து கேட்கறது. பெரிய யாகம் ஒன்று நடக்கிறது காட்டுக்குள்ளே. உடனே இந்த ராஜா வந்து பார்க்குறான், என்னுடைய ராஜ்யத்தில் எனக்கு தெரியாமல் இந்த காட்டுக்குள்ளே வந்து யார் யாகம் பண்ணுறது, இவங்களை வந்து வெட்டியே தீரணும்னு சொல்லிட்டு விறுவிறுன்னு போகிறான். போயிட்டு நான் இந்த நாட்டுக்கு ராஜா, இங்கே யார் திருட்டுத்தனமாக நீங்கள் உட்காந்து வேள்வி பண்ணுறீங்கன்னு கத்துறான். யாருமே காது கொடுத்து கேட்கல, அவங்க பாட்டுக்கு அந்த வேள்வியை பண்ணிகிட்டே இருக்காங்க. அது எந்த நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சித்ரா பௌர்ணமி நாள். அப்புறம் அங்கேருந்து ஒரு இளைஞன் வரான். இவன் வந்து என்ன பண்ணுறான், இந்த ராஜா நம்ம இவ்வளோ சொல்லி யாரும் கேட்கலன்னா அவன் இடுப்பில் இருக்கிற வாளை உருவி அங்கே இருக்கிற ஒரு வயசானவர் அவர் கழுத்தை போய் நெரிச்சு கொலை பண்ணுறதுக்கு போகிறார். அந்த பெரியவர் அப்பமும் அந்த யாகம் பண்ணுறதை விடவே இல்லை, பண்ணிகிட்டே இருக்கார். உடனே இதை பார்த்த ஒரு இளைஞன் அங்கேருந்து வரான். வந்துட்டு அவர் தான் யாகம் பண்ணிட்டு இருக்கார்ல, அவர் என்ன நீ கை வைக்கிற, கையை எடு அப்படின்னு சொல்கிறான். உடனே அவனுக்கு தெரில இது ராஜா அப்படின்ட்டுன்னு. உடனே அவர் சொல்கிறான், அந்த ராஜா சொல்கிறான், நான் இந்த நாட்டுக்கு ராஜா, நான் இந்த இடத்தினுடைய எனக்கு நான் இதுக்கு தலைவன் வேற, என்னுடைய அனுமதி இல்லாமல் இந்த யாகம் நீங்கள் பண்ணுறீங்க அப்படின்னா நான் தானே ராஜாதி ராஜா, அப்போ என்ன தானே நீங்கள் சொல்லணும் அப்படின்னு. ஸோ அவங்க வந்து என்ன பண்ணுறாங்கன்னா அங்கே அந்த சித்திரகுப்தனினுடைய இதை வச்சுருக்காங்க, ஃபோட்டோ வச்சு அவங்க வந்து பூஜை பண்ணுறாங்க. உருவம், இப்போ தானே ஃபோட்டோ, அந்த காலத்தில் உருவத்தை வச்சு பூஜை பண்ணுறாங்க. ஸோ அவங்க சொல்கிறாங்க, நாங்கள்லாம் சித்திரகுப்தர் தான் எங்களுக்கு குலதெய்வம், நாங்கள்லாம் வந்து அந்த வம்சத்தை சார்ந்தவர்கள் அப்படின்னு அவரினுடைய வம்சத்தின் பெயரை சொல்லி நாங்கள் ஒவ்வொரு சித்ரா பௌர்ணமி அன்னைக்கும் நாங்கள் சித்திரகுப்தனுக்கு யாகம் வளர்க்குறது எங்களுடைய வழக்கம். அப்போ அந்த பையன் சொல்கிறான், வயதில் ரொம்ப சின்னவனாக இருந்தாலும் இந்த சித்திரகுப்தனுக்கு செய்யக்கூடிய யாகத்தினால் உனக்கு என்னெல்லாம் பலன் கிடைக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு அவன் சொல்கிறான். அந்த பையன் பட்டியல் போட்டு சொல்கிறான். உடனே இந்த ராஜா என்ன பண்ணுறான், மனசு மாறி திருந்தி அன்னையிலேருந்து ஒவ்வொரு சித்ரா பௌர்ணமி அன்னைக்கும் அவன் சித்திரகுப்தனை வழிபாடு பண்ண ஆரம்பிக்கிறான். அப்புறம் அவனுக்கு வயசாயிடுறது, செத்து போயிடுறான். ஸோ இவனை வந்து யம தர்மராஜா அந்த யமலோகத்துக்கு கூட்டிகிட்டு போகிறாங்க. அந்த யம தூதர்கள் கூட்டிகிட்டு போகும்போது பார்த்தா இவனுக்கு சொர்க்கத்தில் கொண்டு போய் விடுறதுக்கு யமன் சொல்லிடுறார். அப்போ அந்த யம தூதர்கள் எல்லாம் சொல்கிறாங்க, ஐயோ இவனை என்ன நீங்கள் போய் சொர்க்கத்தில் கொண்டு போய் விட சொல்கிறீங்க, இவன் மகா கிராதகன், இவன் இப்பேற்பட்ட பாவம் எல்லாம் செஞ்சுருக்கான் அப்படின்னு. ஸோ அவனோடைய புண்ணிய பட்டியலை பார்த்தா ரொம்ப கம்மி, பாவ பட்டியல் பார்த்தா ரொம்ப பெருசு. ஸோ அந்த புண்ணிய பட்டியலில் என்ன இருந்ததுன்னா, இவன் மனசு திருந்தினதுக்கு பிறகு ஒவ்வொரு சித்ரா பௌர்ணமி அன்றும் செய்த சித்திரகுப்தனுக்கான யாகமும் பூஜையும், அந்த பூஜை அது வந்து கம்மி தான், ஆனால் அது செய்ததினால் அவன் செஞ்ச பாவம் எல்லாம் அவன் வந்து அதை அடிபட்டு போய் அவன் சொர்க்கத்துக்கு போகிற நிலையை அடைந்து விட்டான். ஸோ இந்த சித்திரகுப்தனினுடைய யாகமும் இந்த சித்திரகுப்தனினுடைய பூஜைக்கும் அந்த அளவுக்கு ஒரு பெரிய மகிமை இருக்குது அப்படிங்கிறது தான் இந்த புராண கதை. ஸோ நாமளும் ஒவ்வொரு சித்ரா பௌர்ணமி அன்னைக்கும் சாயங்காலம், அதாவது சித்ரா பௌர்ணமியில் மட்டும் சித்திரகுப்தனுக்கு எப்போ நம்ம பூஜை பண்ணணும்னா அந்த திதி ஃபுல்லாக இருக்கணும், பௌர்ணமி திதி முழுமையாக இருக்கணும். ஸோ நிலா தோன்றினதுக்கு பிறகு, அதாவது சூரிய அஸ்தமனத்திற்கு பிறகும் சந்திரன் உதித்த பிறகும் தான் இந்த பூஜையை வந்து செய்யணும். ஸோ சித்திரகுப்தரை நீங்கள் மனசால் வேண்டிக்கலாம். கேது தான் இதற்கு வந்து அதிபதி. ஸோ கேது தான் வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்மளுடைய செய்யக்கூடிய பாபத்தையும் புண்ணியத்தையும் கேது தான் நிர்ணயம் பண்ணுமா. இவனை வந்து பாபம் இவ்வளோ பண்ணியிருக்கான், இவனை வந்து கொண்டு போய் இதில் நரகத்தில் தள்ளு, இவன் இவ்வளோ புண்ணியவன். ஸோ கேதுவுக்கு அதிபதியாக சித்திரகுப்தனை சொல்லப்படுகிறது. ஸோ முதல்ல என்ன பண்ணணும்னா, பிள்ளையாருக்கு வந்து பூஜை பண்ணிவிட்டு சித்திரகுப்தனுக்கு நம்ம வந்து விளக்கேற்றி, பிள்ளையார் இருந்தாலே போகிறோம், சித்திரகுப்தன் ஃபோட்டோ வேணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. ஸோ சித்திரகுப்தனை மானசீகமாக பிரார்த்தனை பண்ணிக்கலாம். சித்திரகுப்தனும் குபேரரும் பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஜாடை ஒரே மாதிரி தான் இருக்கும். இவருக்கும் வயிறு பெருசாக இருக்கும், அவருக்கும் வயிறு பெருசாக தான் இருக்கும். ஸோ சித்திரகுப்தனும் அழகு தான், அப்படியே ஒரு தங்க நிறத்தில் இருக்கக்கூடியவர் தான் அவர். பிள்ளையாருக்கு வந்து ஃபஸ்ட்டு நீங்கள் அருகம்புல் போட்டு பூஜை பண்ணிவிட்டு அதற்கு அடுத்தது சித்திரகுப்தனுக்கு விளக்கேற்றி சித்திரகுப்தனை மானசீகமாக பிரார்த்தனை பண்ணலாம். பண்ணதுக்கு பிறகு இந்த காருண்ய வம்சம்னு இருக்குது, அவங்க தான் வந்து சித்திரகுப்தனை குலதெய்வமாக வந்து வழிபாடு செய்கிறவங்க. ஸோ அதற்கான மந்திரங்கள் ஸ்லோகங்கள் எல்லாமே அவங்க அதில் வந்து கொடுத்துருக்காங்க.
நாம் வந்து ஒரு சராசரி ஃபேமிலியில் இருக்கிறவங்க வந்து அந்த மாதிரியான ஒரு வேள்வி பண்ண முடியாது. ஸோ சித்திரகுப்தன் கோவில் வந்து காஞ்சிபுரத்தில் இருக்குது. ஸோ இந்த காஞ்சிபுரத்தில் சித்திரகுப்தனினுடைய அந்த ஆலயம் வந்து இந்த சௌதாஸ் ராஜா சொன்ன பார்த்தீங்களா, 7ஆம் நூற்றாண்டில் சோழ மன்னனால் கட்டப்பட்டது காஞ்சிபுரத்தில். ஸோ நம்ம அந்த ஆலயத்திற்கு சென்றும் அன்றைய நாளில் வழிபாடுகள் செய்யலாம். சித்திரகுப்தனை மானசீகமாக வீட்டில் இருந்தபடியும் மாலை நேரத்தில் சர்க்கரை பொங்கல் நெய்வேத்தியம் அவருக்கு ரொம்ப விசேஷம். ஸோ நம்ம வெத்தலை பாக்கு பழம் எல்லாம் வச்சு சித்திரகுப்தனை மானசீகமாக பிரார்த்தனை பண்ணி நான் செய்த பாவம் எல்லாம் தீர வேண்டும் என்று பிரார்த்தித்து அந்த பாபங்களே அவர் புண்ணியங்களாக மாற்றக்கூடிய அந்த ஒரே நாள் தான். ஸோ சித்திரகுப்தனை நாம் வணங்கணும் அப்படின்னு சொன்னால் இந்த சித்ரா பௌர்ணமியில் மாலை நேரத்தில் நம்ம வீட்டில் ஒரு வாழை இலையில், நுனி இலைன்னு சொல்கிறோம் இல்லையா, அதில் வெற்றிலை பாக்கு பழம், நீங்கள் கொஞ்சம் பழத்தை நிறையாவே வைக்கலாம். அதே மாதிரி சர்க்கரை பொங்கல் செய்து சுவாமிக்கு வந்து நம்ம தேங்காய் உடைச்சி மானசீகமாக பிரார்த்தனை. நீங்கள் படமே இல்லை, என்கிட்ட சித்திரகுப்தன் ஃபோட்டோ இல்லைன்னு உடனே கேட்பீங்க. ஃபோட்டோவே தேவையில்லை, மனசில் பிரார்த்தனை பண்ணிட்டு வந்து கும்பிட்டாலே போதுமானது. ஒரு கற்பூர ஆர்த்தியை காமிச்சு, இறைவா நான் ஒவ்வொரு வருஷமும் சித்ரா பௌர்ணமியில் சாயங்கால நேரம் உன்னை நான் வணங்குறேன் அப்படின்னு சொல்லுங்கள். ஏன்னா சித்திரகுப்தன் நான் சொன்னேன்ல, குப்த அப்படின்னா மறைவுன்னு அர்த்தம். ஸோ அவரே வந்து பிரம்மாவினுடைய மனசில் மறைமுகமாக சித்திரம் வடிக்கப்பட்டவர் தான். அதனால் அவரை நம்ம வந்து மனசுலேயே நம்ம பூஜை பண்ணாலே போதுமானது. சித்ரா பௌர்ணமி அன்று சித்திரகுப்தனுக்கான ஒரு பூஜையை இப்படி வழிபாடு வந்து செய்தால் நம்மளுடைய பாபங்களும் புண்ணியமாக மாறும். நீங்களும் இந்த வருடம் இந்த பூஜையை இந்த மாதிரி செய்து பாருங்கள். நம்ம எத்தனையோ பாவம் பண்ணியிருக்கோம் இல்லையா, அதில் ஏதாவது ஒன்று ரெண்டாவது புண்ணியமாக மாறட்டும். மீண்டும் உங்களை சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.